தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து, கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து, கரமதிலே உருப்பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா.
கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த முசுக்கட்டை மரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 27வது வாரத்திலே பயணிக்கிறோம். இயேசுவின் சீடராய் இருப்பதற்கான அடிப்படை தகுதியே நம்பிக்கையாகும். குருவின் கட்டளையை மதித்து நடக்க தெரிந்தவனே நல் சீடராய் திகழ முடியும். மோசேயின் கட்டளையை முறையாக அனுசரிப்பதால் எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் என்ற யூதர்களின் மனநிலை தவறாதது என்பதனை தலைவன் ஊழியன் உவமை வழியாக இயேசு எடுத்துரைக்கிறார். ஆண்டவரின் ஆற்றல் மனித செயலை விட மிக உயர்ந்தது. இதில் அச்சம் கொள்வதற்கு தேவையில்லை. திருமுழுக்கின் போது இத்தகைய நம்பிக்கையே நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஊட்டப்படுகிறது. இதனை தொடர்ந்து வளர்த்தெடுக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பும் கடமையுமாயுள்ளது. அறிஞர் டொனால்டு மேக்மில்லன் பூமியை சுற்றி பயணம் மேற்கொண்டு ஏராளமான புதிய கண்டுபிடிப்புகளை வெளிக்கொணர்ந்தவர். பேராபத்து மிக்க வடதுருவ பயணத்தை மேற்கொள்ள ஆயத்தமாகிறார். எல்லாவற்றையும் சரி செய்துவிட்டு கிளம்புவதற்கு தயாராக இருந்த போது அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அதன் உரையில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: வாழ்வில் உங்களால் தாக்குப்பிடிக்க முடியாத பிரச்சனை ஏற்படுகிற போது இதனை திறந்து பார்க்கவும். கடிதத்தை தனது சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு பயணத்தை மேற்கொண்டார். வெற்றிகரமாக அனைத்தையும் நிறைவு செய்துவிட்டு வந்தார். ஆண்டுகள் பல கடந்தும் அக்கடிதத்தை பிரிக்காமல் அப்படியே வைத்திருந்தார். இதனை கவனித்த நண்பர் ஒருவர் அவரிடம் அக்கடிதத்தை பற்றி கேட்டார். உடனே அறிஞர் டொனால்டு, எந்த பிரச்சனையையும் என்னால் தாக்குப்பிடிக்க முடியும், அது எனது நம்பிக்கை.
எனவே அதனை இன்னும் பிரிக்காமல் வைத்திருக்கிறேன் என பதிலளித்தார். நம்பிக்கையே ஒரு மனிதனை என் நிலைக்கும் அழைத்துச் செல்வதாய் அமைந்திருக்கிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவன் எதையும் சாதிக்க முடியும். இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவன் தன்னையும் சமூகத்தையும் நிச்சயம் நம்புவான். தன்னையும் சமூகத்தையும் நம்புகிறவன் இறைவனை நம்புவான். இதுவே அடிப்படை விழுமியமாயுள்ளது. நாம் பெற்ற திருமுழுக்கினை நினைத்து பார்ப்போம். திருமுழுக்கின் வழியாய் இறைவனை அப்பா தந்தாய் என அழைக்கும் உரிமையை பெற்றிருக்கிறோம். இவ்வுரிமையே நம்முள் தொடர்ந்து செயலாற்றி இறை விசுவாசத்தில் நாம் வளர அடிப்படை காரணமாகிறது. இதனை எந்நாளும் வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியத்திலும் கட்டாயத்திலும் நாம் இருக்கிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புகளை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
மலையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. மலையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. திருவாக உனை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து, திருவாக உனை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து, உன் பெயரை சாற்றிடவே தனம் தரவே என்னை அழைக்கின்றாய். சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் ஆலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே, சம்மதமே இறைவா.